2 நாள் துணைவேந்தர்களுக்கான, பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கான கருத்தரங்கம் ஊட்டியில் கண்டக்ட் பண்ணார் ஆளுநர் RN Ravi அவர்கள். அந்த கருத்தரங்கில் மாநாட்டில் பல்கலைக்கழக, குறிப்பாக அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் எல்லாம் பங்கெடுக்கக்கூடாது என்று ஆளும் தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால பலர் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு சிலர் கலந்து கொள்ள வந்தவங்களை போலீசார் மூலமாக மிரட்டல் கொடுக்கப்பட்டதையும் ஆளுநர் RN Ravi அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இது எமர்ஜென்சி காலத்தில் கூட இப்படியெல்லாம் கல்வித்துறையில் இப்படி நடந்தது மாதிரி எனக்கு தெரியல. மிட் நைட்டில் போய் அவங்க கதவை தட்டி நீ கலந்துக்கிட்டீன்னா நீ வீடு போய் சேர மாட்ட அப்படின்லாம் கூட மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிற இதை சொல்லியிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களும் பங்கெடுத்திருக்கிறாரு. அதிலே பேசும் பொழுது தமிழகத்துடைய கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக தான் இந்த மாநாடு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 6500 PhD வெளியில் வராங்க. ஆனால் அவங்களால எந்த ஒரு போட்டித் தேர்வுலையும் வெற்றி பெற முடியாத அளவுக்கு தான் அந்த ஸ்டாண்டர்டு இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில் சராசரியை விட, தேசிய சராசரியை விட அதிகமாக தான் தமிழகம் இருக்குது. ஆனால் அவங்களால கம்பீட் பண்ண முடியல எக்ஸாமினேஷனில் அப்படிங்கிறத விஷயத்தை சொல்லியிருக்காரு. எப்பவும் போல் திமுக அரசு ஆளுநர் RN Ravi வேணும்னே வீம்புக்கு இந்த மாநாடை நடத்தி இருக்கிறார். உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை தெரிஞ்சதுனால தான் துணைவேந்தர்கள் பங்கெடுக்கலை, நாங்கள் ஒன்றும் அழுத்தம்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட இந்த நிகழ்ச்சியில் மாநாட்டில் ஏன் துணை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார்னா, அவர் ஏற்கனவே அடாவடியாக மேற்கு வங்கத்தில் கவர்னராக இருந்தார், நம்மளை மாதிரி இங்கேயும் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவர் கலந்து கொள்ள வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு துணை குடியரசுத் தலைவரை ஒரு அடாவடி பேர்வழி என்று இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசினுடைய தரம் எந்த அளவுக்கு தாழ்ந்திருக்கின்றது என்பதை நீங்க சொல்லக்கூடிய இந்த செய்தியை ஒரே வரியில சொல்லிவிட்டது. துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டக்கூடிய அதிகாரம் கவர்னருக்கு இருக்கிறதா? விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப 142வது சட்டம் அதுதான் இல்லையா?
ஆமாம்
142 சட்டத்தின் கீழ் வந்து சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியும்னு வச்சுக்கலாமே.
ஆமாம்
அப்ப அந்த மாதிரி இருக்குன்னா இப்ப கவர்னருக்கு எதுக்கு தேவையே இல்லையே. இப்ப கவர்னர் சைன் போடா, ஒரு மாநில அரசு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து கொடுத்த உடனே உடனே சைன் போடணும் அப்படின்னா கவர்னருங்கிற ஒரு அமைப்பே வேண்டாமே. அப்ப ஏன் அமைப்பு நம்ம அரசியல் சட்டத்தை இடம்பெற்றிருக்கிறது? இதை யாரோ யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இப்ப 142 கீழ் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி அறிவிக்க முடியும்னா அப்போ ரெண்டாவது முறைக்கு மேல மூணாவது முறை வந்து ஏதாவது கொண்டு தான் உடனே ஏற்றிட்டே ஆகணும் அப்படி இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஜோக்கு சொல்றேன். தமிழ்நாடு அரசு வந்து இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரயில்வே முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கே சொந்தமானது, மத்திய அரசு தலையிட முடியாது தீர்மானம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 முறை போட்டு அனுப்புறாங்க. அப்ப கவர்னர் கையெழுத்து போட்டே ஆகணுமா? நம்ம கேள்வி வருகிறது அல்லவா? அப்ப இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்புனால என்ன இருக்குன்னா, bypassing the parliament and president, ஒரு தவறான முன்னுதாரணமாக நம்முடைய நாட்டுக்கே அமைந்திருக்கிறது.
அதை தான் உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்றார், நாங்கள் போட்ட ஒரு வழக்கு ராஜ்பவனையும் தாண்டி ராஷ்டிரபதி பவனையும் கலங்க வைத்திருக்கிறது.
இப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி சம்பந்தப்பட்ட துறையை பத்தி ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கணும். ஒரு நடைமுறை சாதாரணமாக கேட்கிற டிஸ்கஷன் வைக்கணும் இல்லையா? அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சகத்துக்கிட்ட கேட்கணும் இல்லையா? சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்கு ஜனாதிபதியிட்ட கூட கேட்கணும். அப்ப இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணி தன்னிச்சையாக கொடுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பு, அதன் அடிப்படையில் வந்து இவங்க உடனே கெசட்ல ஏற்றி இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது எந்த அளவுக்கு செல்லும் என்பது நமக்கு இன்னும் புரியல. இது மேற்கொண்டு தான் நம்ம பார்க்கணும். ஆனால் ஒன்று தெரிகிறது, தமிழ்நாட்டிலே ஆளுநருக்கு கூட வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை. சில வருடங்களுக்கு முன்னால் அவர் போகக்கூடிய கார் மேல, கான்வாய் மேல வந்து கல் எடுத்து அடிச்சாங்க.
கல்லடிச்சாங்க,
ஆளுநர் மாளிகை முன்னால போய் பெட்ரோல் கொண்டு வீசி எல்லாம் இவ்வளோ எல்லாம் தகராறு பண்ணாங்க.
பெட்ரோல் குண்டு.
ஆனாலும் கூட அவர் வந்து பயப்படல, அவர் உறுதியாக இருக்கிறார். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது.
இந்த சலசலப்புக்கும்
ஆனால் இது சின்ன சின்ன சலசலப்புல அஞ்ச மாட்டார். தெளிவா சொல்லியிருக்கிறார். நீங்க சொன்னதுல இன்னொரு கருத்து, அவர் பேசின கருத்துல ஒரு கருத்து நீங்க மறந்துட்டீங்க, நான் சொல்ல நினைக்கிறேன். ஒரு காலத்தில் இந்தியாவிலே 5வது இடத்திலே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய தரம் இருந்தது. இன்றைக்கு எத்தனை ரேங்க் போய் பாருங்க. அப்ப இத்தனை ஆண்டு கால திராவிட ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில உயர்கல்வித்துடைய தரம் எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருக்கிறது, ஹை லெவல்ல இருந்து கீழே போயிருக்க என்ன அர்த்தம்? இதை சுட்டி காட்டியிருக்கிறார்.
பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நல்லா இருக்குது, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுடைய நிலைமையை தான் மோசமாயிட்டு.
ஆமாமா, இதே பாருங்க, போன்ல மிரட்டி இருக்காங்க. அதாவது நீ போனா திரும்பி வந்துடுவியா வீட்டுக்கு, இப்படி நம்ம சாதாரண ரவுடி டைலாக்கு சினிமால கேட்டிருப்போம். இது போன டைலாக துணைவேந்தர்களை பார்த்து போலீஸ் மிரட்டி இருக்கின்றது, போனில் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு வந்து தமிழகத்தினுடைய இந்த காவல்துறையோ இந்த அமைப்போ நிர்வாக அமைப்புகளோ ரவுடித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை விட ஒரு மோசமான ஒரு உதாரணமே தேவையில்லை. அவர் தங்கியிருக்கிற ரூம்ல போய் கதை தட்டுவாங்களான்னு அசிங்கமா இல்லை? நான் ஒரு சம்பவம் ஞாபகத்தை ஒரு சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழக பாண்டிய நாட்டு வரலாற்றுல பொற்கை பாண்டியன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஊர்ல வந்து ஒருத்தர் வந்து காசிக்கு போயிடுவார். நான் திரும்பி வர ஒரு வருஷம் ஆகும்பார். அப்போ வந்து மனைவி பயப்படுவா. அப்போ வந்து இல்லை நம்ம மன்னன் இருக்க கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இது அந்த மன்னன் கேட்டுருவான். அதில் தினசரி அந்த ராத்திரி நேரம் ரோந்து போகும்போது அந்த வீட்டை மட்டும் தனியாக பார்த்துட்டே போவான்.
பல மாதங்களுக்கு பிறகு அந்த வீட்டில் வந்து ஒரு சத்தம் கேட்குது. உடனே இந்த மண்ணை பயந்து போய் என்னமோ வேகமாக போய் அந்த வீட்டுக்காக தட்டுறான். தட்டுனா அந்த ஆள் உள்ள இருந்து குரல் வருது, யார் அது அப்படின்னு. அப்ப இந்த மன்னன் பயந்துடுறான், ஐயோ நாம் வந்து தட்டினாலும் அந்த மனைவி மேல இந்த ஆள் சந்தேகப்படக்கூடாது என்பதற்காக அந்த தெருவில் இருக்கிற எல்லா வீட்டு கதை போய் தட்டிட்டு போறான். இது நம்ம பாண்டிய நாட்டு வரலாற்றுல வருது. அந்த மன்னனுடைய பேர் கூட யாருக்கும் தெரியாது, பொற்கை பாண்டியன் தான் பேரு. மறுநாள் சபையில வந்து எல்லாம் வந்து மக்கள் புகார் செய்யறாங்க, இந்த மாதிரி எல்லா வீட்டு கதவையும் தட்டி அந்த பாதகன் யானோ அவனுக்கு வந்து அவனுடைய கையை வெட்டணும், அப்பதான் நாட்டில் இனிமேல் மக்கள் ஒழுங்கா இருப்பாங்க என்று சொன்ன உடனேயே தன்னுடைய இடது கையால் வாளை உரி தன்னுடைய வலது கையை வெட்டி கொண்டான். அப்புறம் தங்கத்தாலான கையை வச்சாங்க, பொற்கை பாண்டியன் என்று பெயர். அப்படிப்பட்ட நீதிமான்கள் அரசர்களாக வாழ்ந்த தமிழகத்திலேயே நீ துணைவேந்திர கதவை தட்டுறான, தட்டி மிரட்டுறதுக்காக போலீஸ் வருதான். அப்ப எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து கொண்டிருக்கிறது பாருங்க. நம்முடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, தமிழ் தமிழ் பேசக்கூடிய எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை தாழ்த்தி கொண்டு போகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இவர் கிளம்புறாராம் ஒரு துணைவேந்தர், உடனே போலீஸ் நீங்க வாங்க ஸ்டேஷன் வாங்க உங்களை விசாரிக்கணும், ஐயா கூப்பிட்டாரு. ஒரு துணைவேந்தர் இப்படி காவல்துறைக்கு அஞ்சலாமா? நம்முடைய கேள்வி இதுதான். ஒரு துணைவேந்தரே காவல்துறை மிரட்டலுக்கு இப்படி பயந்தார்களேயானால் சாதாரண மனுஷன் எப்படி இருப்பான்? அவனுடைய நிலை என்ன? இது நமக்கு ரொம்ப ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது.
துணைவேந்தர்களுக்கு கல்வி சுதந்திரம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆர்.என்.
கேள்வி கேட்டிருக்கிறார்.
ரவி கேட்டு.
அதான் கருத்து சுதந்திரத்தை பத்தி இவங்க எல்லாம் பேசுறாங்களே, கருத்து கந்தசாமின்னு பேசுறாங்க. அப்ப ஒரு கருத்தை கவர்னர் சொல்ல போறா, அவங்க கேட்க போறாங்க, கேட்கட்டுமே. அந்த கருத்து சுதந்திரத்தை கூட கொடுக்க நீ தயாராக இல்லை என்று சொன்னால் நீ ஒரு பேசிஸ்ட் அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியும். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் திமுக என்பது ஒரு பயந்து போயிட ஒரு கோழைத்தனமான செயல் செய்திருக்குன்னா பயப்பட்டவன் தான் வந்து கருத்தை எதிர்கொள்ள தயங்குவான். ஆகவே திமுக ஒரு நடுக்கம் வந்திருக்கின்றது என்பதையும் பயத்தின் உச்சத்தில் திமுக இருக்கின்றது என்பதையும் இந்த செய்தி காட்டுவதாக நான் நினைக்கிறேன்.